அடைச்சை, ராத்திரி புள்ள நிம்மதி தூக்கம் இல்ல, பயத்துல உடம்பெல்லாம் நடுங்கி போச்சு. பொண்டாட்டி எப்படி போனாலும் பரவாயில்ல, போய் புள்ள கூட நல்லபடியா ஐக்கியம் ஆயினும்னு இந்த மனுஷன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. என்னை பத்தி கொஞ்சம் கூட அவருக்கு அக்கறையும் இல்ல, கவலையும் இல்ல. ராத்திரி புள்ள பயத்துல தூங்காம உடம்பெல்லாம் நடுங்கி போச்சு. எப்படா பொழுது விடியுமோன்னு காத்துட்டு கிடந்தேன். என் கவலை எனக்கு தானே தெரியும். ஆனா இந்த மனுஷன் அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சின்ன பொண்ணத்தையே. அவத்தையே முதல்ல என் மவனை மயக்கி அவ பக்கம் ஈர்த்துக்கிட்டா, இப்ப என் புருஷனையும் அவ பக்கம் ஈர்த்துக்கிட்டா. இப்படியே போனா அவ்வளவுதான், என் மகனும் புருஷனும் கண்டிப்பா எனக்கு கிடைக்கவே மாட்டாங்க போல. முதல்ல அவளை அடக்கி வைக்கணும். எல்லாத்துக்கும் காரணம் அவங்க ஆச்சிதியா. அந்த கிளவிய லேச்சு போட்டாலே இல்ல, அவதையே இப்படி பண்ண அப்படி பண்ணேன்னு பேத்திக்கு சொல்லி கொடுத்துருப்பா. இந்த சின்ன பொண்ணுக்கு பேச்சு தெரியாது, இதுல வேற அவங்க ஆச்சி எக்ஸ்ட்ரா பேச சொல்லி வேற சொல்லி கொடுத்துருப்பா. நான் இப்ப போய் அவங்கள பேசுற பேச்சுல என் புருஷனும் புள்ளிய மறுபடியும் என் கூடவே வந்துடணும். அந்த மாதிரி கிளி கிளி அவங்க ரெண்டு பேரும் கிளிக்க போறேன். எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவங்கள அடிச்சு தொங்க போட்டு நார் நார அப்படி தொங்க விடணும் போல இருக்கு. வரேன், இந்த வரேன். அப்படியே சின்ன பொண்ணு, இன்னைக்கு உன்னைய சின்ன பின்னமா ஆக்காம விட மாட்டேன் டி. இந்த வாரேன்.
சபா வேணா டயர்டு முடியல. கடையில நின்னு நின்னு காலெல்லாம் வலிக்குதே.
சட்டினி ஆட்டுக்கல்ல அரைச்சி அரைச்சி கையெல்லாம் வலிக்குதே. ஆச்சி,
ஆச்சி
அடுப்பு ஊதி ஊதி நெஞ்சு வலிக்குதே.
ஆச்சி, நாங்க சொல்றேனே, நீங்களும் வேணும்ட்டே இங்க வலிக்குது அங்க வலிக்குதுன்னு சொல்லாத.
ஏடியா, உனக்கு வந்த ரத்தம் எனக்கு வந்த தக்காளி சட்னி அடியா. காலையில இருந்து வாங்க வாங்கன்னு அடுப்பு ஊதி ஊதி நெஞ்செல்லாம் வலிக்குதுடி. அடுப்புல இருக்கிற புகை பூரா உள்ளுக்கிற போய் மூச்சுவே விடவே சிரமமா இருக்கு. என் வலி எனக்கு தானே தெரியும், உனக்கு மட்டும் வலிச்சா அது வந்து நீ சொல்லுவே, நான் வலிச்சா சொல்லக்கூடாதா?
இங்க வர ஆச்சி, நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் பாத்திக்க. நான் எங்க உனக்கு வேலை வச்சிருக்கணும்னு வேணும்ட்டே பயத்துல இங்க வலிக்குது அங்க வலிக்குதுன்னு சொல்லிட்டு கிடக்க. இந்த பாரு, உனக்கு வயசானாலும் இன்னமும் கல்லு மாதிரி கின்னுன்னு தான் கிடக்கும் உடம்பு. உனக்கு ஒண்ணும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும்.
இவன் வந்து பார்த்தாலாக்கா. ஏட்டியா, வயசான காலத்தாடி முட்டு வலி மூட்டு வலி முதுகு வலின்னு உடம்புக்கு முடியாத அத்தனை வலி வருதுடி. அதெல்லாம் உனக்கு சொன்னா புரிய போதே. ஆமா ஆச்சி, நீங்க எல்லாம் ஆண்டு அனுபவிச்சாச்சு. 60 வயசுல வர உங்க வியாதியெல்லாம் 20 வயசுல இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு வந்துருது பாத்துக்கீங்க. அதுக்கு என்ன செய்ய முடியும்? இந்தா எப்ப பார்த்தாலும் பீச்சா பர்கர்னு பிசாசு திங்கிற மாதிரி ஏதாச்சும் கண்டதை வாங்கி தின்னா இப்படிங்க 20 வயசுல 10 வயசுல கூட பொட்டுன்னு புடுவீங்க.
சரி சரி ஆச்சி, ஏற்கனவே உடம்பெல்லாம் டயர்டு இருக்கு, தலை வேற வலிக்குது பாத்திக்க. உன் கையால ஸ்ட்ராங்கா ஒரு காப்பி போட்டு கூட குடிச்சோம்னா தலைவலியெல்லாம் காணாம போயிடும்ல.
ஐயோ அம்மா, நெஞ்சு வலிக்குதே. கட்டி நெஞ்சு வலிக்குதுடி, கொஞ்சம் நீ ஏன் போய் எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு காப்பி போட்டு கொண்டாயா.
காலையில இருந்து கஷ்டப்பட்டு கால் வலிக்க நின்று டிஃபன் கடையில எல்லா இட்லியும் வித்துருக்கேன். எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? கால் வலிக்குதேன்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு காப்பி கேட்டேன், அதுக்கு நீ என்ன இப்படி சொல்லிட்டியா ஆச்சி?
அடி பாய் மாவளே, இப்ப நான் என்ன சொல்லிவிட்டேன்? நீ எனக்கு ஒரு சேர்த்து காப்பி போட்டுன்னு சொன்னேன், அதுக்காடி இப்படி கண்ணீர் வடிச்சிட்டு கிடக்க. சரி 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 சரி, நானே போட்டு தொலைக்கிறேன்.
Thanks ஆச்சி, நீ இப்படிதான் சொல்லணும்னு எனக்கு தெரியும். நான் அழுதா உன்னால அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நான் கஷ்டப்பட்டா நீயே கஷ்டப்படுவேன்னு எனக்கு நல்லா தெரியும்ல.
ஒரு மண்ணும் கிடையாது. சும்மா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இடத்த அழுக்காக்காம அமைதியா இரு. நானே போட்டு கொண்டாடுறேன்.
ஆச்சி, அப்படியே காலையில டிஃபன் கடைக்கு போட்டிருந்த இட்லி பாத்திரம் தட்டு முட்டு சாமான் எல்லாம் கழுவாம கிடக்கு, அதையும் கழுவி வச்சிரு.
என்னதா பாத்திரம் கழுவணுமா? ஏட்டியா, இந்த வீட்டுல இருக்கிற வேலையை நான் பாக்குறேனே, அது போதும் தடியா. உன் கடை வேலையை நீயே பாத்துக்க. அது வேற இதை கழுவு அதை கழுவுன்னு ஏன்டி என்னைய போட்டு பாடா படுத்திட்டு கிடக்க?
ப்ளீஸ் ஆச்சி, என் செல்ல ஆச்சி இல்ல, என் லட்டு குட்டி இல்ல, என் பூந்தி குட்டி இல்ல, என் மொட்டை ஆச்சி இல்ல.
மூஞ்சில எச்சிட்டு பார்த்துட்டு ஏன்டி என்னைய வேற இப்படி பண்ணுத? எனக்கே உடம்பு முடியல. பாக்குறேன் வேற என்ன பண்ணி தொலைறது.
பச்சை கிளிக்கும் டயர்டா இருக்கா, இல்லாட்டி அதையே நான் பாத்திரம் கழுவ சொல்லுவேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு கழுவி வச்சிரு, நாளையிலேருந்து பச்சை கிளி பாப்பா இந்த வேலையெல்லாம்.
ஆமா ஆச்சி, எனக்கும் உடம்பு ரொம்ப டயர்டா இருக்காச்சி. சரியா போச்சு. ஒரு நாளைக்கு இந்த கூத்தா, இனி ஒவ்வொரு நாளைக்கும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை என்னென்ன பாடுபடுத்து போறீங்களோ தெரியலையே.
சரி சரி, போ போ போ, போய் சீக்கிரமா காப்பியை போட்டு கொண்டா.
ஆமாங்கடியா, என்னைய காப்பி போடுறது கஷ்டப்படுத்துங்க, நீங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இருங்க. எது எப்படியோ ஆச்சியை எப்படியோ சமாளிச்சு காப்பி போட வச்சாச்சு.
எங்க ஆச்சி எப்படி பேசி சமாளிக்கணும்னு எனக்கு ஒருத்திக்கு தான் தெரியும் பாத்துக்க.
என்னது இது, எல்லா பாத்திரமும் கழுவாம அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. பாவம் இந்த பிள்ளைங்க, ஒரு நாள் ஃபுல்லா கடையில் நின்றுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சு கஷ்டப்பட்டுட்டு கிடக்குங்க. உடம்பு டயர்டா இருக்கும், அதனாலத்தே பாத்திரத்தை கழுவாம போய் படுத்துச்சு போல. சரி, நாம எந்த வேலையும் செய்யாம வீட்டுல சும்மா தானே கிடக்கும், இந்த வேலையை நாமளே அது செய்வோம். ஒரு நாள் ஃபுல்லா உட்காராம நின்று வேலையை பார்த்துட்டு இருந்துச்சுக்க, உடம்பெல்லாம் வலிச்சிருக்கும், போய் ரெஸ்ட் எடுக்கட்டும். நாம சும்மா தானே கிடக்கோம், உட்காந்து இந்த பாத்திரத்தையாவது கழுவி வைப்போம்.
ஐயோ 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 ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன். அட பாவி மனுஷா, உனக்கு இது தகுமாடா மனுஷா? என்கிட்ட சண்டை போட்டுட்டு கோச்சுக்கிட்டு அப்படி வந்தியே, கடைசியில உன் பிள்ளை வீட்டுக்கு போறேன், என் மருமக என்னைய பாத்துக்குவா, என் மகன் என்னைய பாத்துக்குவான்னு சொன்னியே, இப்படி எச்ச பாத்திரம் கழுவு வச்சிருக்காங்களே, இதுக்காக தான் என் கூட சண்டை போட்டுட்டு வந்தியா? சொல்லியா?
ஏய் ஏய், ஏன் இப்படி கத்துற? நீ கத்துறது இல்லையே, காது கேட்காம போயிடும் போலயே. எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்க? நான் ஒன்னும் செவிடு கிடையாது, பொறுமையா பேசு.
அடிச்சை, எச்ச பாத்திரம் கழுவிட்டு இருக்கியா, இப்ப கூட என் கூட சண்டை போடணும் தான் உனக்கு தோணுச்சாயா? ஏன்னா உனக்கு பெரிய தொல்லையை கொடுக்குறேன்னு சொல்லி என் புள்ள வீட்டுக்கு போறேன்னு வந்தியே, இந்தா கடைசியில அவன் தின்னு போட்டுட்டு போன பிளேட்டை போட்டு கழுவிட்டு கிடக்க.
இங்க பாரு, இதுவும் ஒரு வேலை, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. எச்ச பாத்திரம் கழுவுறது ஒன்றும் தப்பு கிடையாது, இதுக்கெல்லாம் புண்ணியம் பண்ணிருக்கணும்.
அடைச்சை, ஏதாச்சும் ஒரு சாக்கு போக்கு சொல்லாதீங்க. ஆமா, எங்க அந்த மகாராணி? உங்களை இந்த வேலையெல்லாம் பார்க்க வச்சுட்டு மகாராணி என்ன பண்ணிட்டு இருக்காங்க உள்ள? நல்லா காலை நீட்டி சொகுச்சா படுத்து உறங்கிட்டு கிடக்காலோ? இங்க வரீங்க, உங்களுக்கு வேணா என்னைய பிடிக்காம இருக்கலாம், ஆனா நீங்க என் புருஷன், உங்களுக்கு ஒரு மானக்கேடு, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நான் முதல்ல வந்து நிப்பேன்.
ஆமா ஆமா, மனுஷனை கூட பார்க்காம திங்கிற சோட்டை புடுங்கி காலில் எட்டி உடைச்ச வத்தானே நீ. எனக்கு ஏதாச்சும் ஒண்ணா அப்படியே மறு நிமிஷம் வந்து நிப்பாளாம். ஆள் எவளையும் பாரு, மரியாதை இங்கிருந்து போயிடு. உன் மூஞ்சி கூட எனக்கு பார்க்க பிடிக்கல.
புருஷங்காரி என்ன பண்ணிட்டு கிடக்கானோ தெரியலையேன்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி வந்தா கடைசியில இங்க எச்ச பாத்திரம் கழுவிக்கிட்டு என்னைய எது தலைமை பேசிட்டு கிடக்கீங்க. உங்களை இந்த பாத்திரம் கழுவி வச்சுற வேலையை பார்த்துட்டு அந்த மகாராணி அப்படியே உள்ள என்ன பண்ணிட்டு கிடக்கான்னு நானும் பாக்குறேன். கேடி அடியாய் ஆட்டக்காரி வெளியே வாடி.
அத்தை
இப்போ உன் பல்லெல்லாம் உடைக்க போறேன்டி சொத்தையா. ஏட்டி உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரி வேலை பண்ணிருப்ப? ஆமா உள்ள என்னடி பண்ணிட்டு இருந்த?
இப்ப எதுக்கு இப்படி வந்து கத்திட்டு கிடக்கீங்க? நிம்மதியா ஒரு மனுஷனை தூங்க கூட விட மாட்டீங்களா? தூங்குற நேரம் பார்த்து கரெக்டா கத்தி கூப்பிட்டீங்களே.
ஓஹோ மகாராணி நல்லா சொகுச கால் நீட்டிக்கிட்டு கண்ணை மூடி உறங்கிட்டு கிடக்கீங்களோ? கேட்டி உன் புருஷனை வேணா உனக்கு ஏத்த மாதிரி மாத்திக்க. என் புள்ளைய என் பொண்டாட்டி தாசனா மாத்தி போட்டேன். என் புருஷனையும் ஏன்டி இப்படி போட்டு பாடா படுத்திட்டு கிடக்க? அந்த மனுஷன் எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்க வச்ச?
டேய் வாய மூடி.
யோ நீ வாய முடியா, உனக்காக தான் நான் பேசிட்டு கிடக்கேன். ஏண்டி உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரம் எதுவுமே இல்லையா? உனக்கு வேலைக்கு ஆளுக்கு வேணும்னா பணம் காசு தான் சம்பாதிக்கிறல, அந்த திமிர்ல தானே என் புள்ளைய கூட்டிக்கிட்டு வந்த. வேணும்னா 10 ஆளை கூட வேலைக்கு போட்டுக்க. உனக்கு வேலை செய்யறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? என் புருஷனை போட்டு வேலை வாங்கிட்டு கிடக்க?
இங்க பாருங்க அத்தை, அனாவசியம் பேசாதீங்க.
ஏய் என்னடி அத்தியாசம் அனாவசியம் கிட்டே. இங்க பாரு, இது வேணா உன் வீடா இருக்கலாம், உன் ஊரா இருக்கலாம், அவ்வளவு ஏன் இங்க ஊர் ராஜ்யமா கூட இருக்கலாம். அதுக்குன்னு நீ ஒன்றும் ராஜா ராணி கிடையாது, நாங்க ஒன்றும் உன் வேலைக்காரி கிடையாது நீ சொல்ற வேலைன்னு செய்யறதுக்கு.
இருட்டி அமைதியா இருட்டி.
என்ன அத்தை, நான் என்னமோ உங்களை இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யு பாடா படுத்துன மாதிரி பேசுறீங்க. கல்யாணம் ஆனி வந்து நாள்ல இருந்து நீங்க தான் என்னைய போட்டு பாடா படுத்திட்டு இருக்கீங்க.
ஓஹோ அதுக்கு என்ன பண்ண போறியா சொல்லுடி. உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி பண்றவா? இங்க பாரு, உன் புருஷனை வேணா எச்ச தட்டை கழுவை. எதுக்கு என் புருஷனை எச்ச தட்டை கழுவி வைக்கிற?
என்னது எச்சு தட்டை கழுவு வைக்கிறேனா? நான் எங்க கழுவு வச்சேன்?
ஆமாடி, அவதான் ஒரு பைத்தியம், ஏதாவது ஒண்ணு புலம்பிட்டு கிடப்பா. அவன் சொல்றதுல நீ ஏமான்னு கேட்டுட்டு கிடக்க. இந்தா நீங்கெல்லாம் வேலை செஞ்சு டயர்டா கிடக்கீங்களே, நான் எந்த வேலை செய்யாம வீட்டுல சும்மா தானே கிடந்தேன். இந்த பாத்திரம் எல்லாம் அப்படி அப்படியே கிடக்க, சரி கழுவி வைக்கலாமேன்னு வந்து உக்காந்தேன். அதுக்குள்ள கரெக்டா அவ வந்து பாத்துக்கிட்டா. பாத்துட்டு தான் இப்படி கத்திட்டு கிடக்கா.
ஐயோ அங்கிள், நீங்க எதுக்கு இந்த வேலைலாம் செஞ்சுட்டு இருக்கீங்க? நாங்க செய்ய மாட்டோமா?
ஏய் நடிக்காதடி, வேணும்ட்டு எல்லா வேலையும் செய்ய வச்சுட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இப்போ ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறா பாரு.
ஏய் பைத்திய காட்சி, இதே பாரு, என்னைய யாரும் இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யுன்னு யாரும் எனக்கு சொல்லல. நானாத்தான் விருப்பப்பட்டு இந்த வேலையை வந்து பார்த்துட்டு கிடக்கேன். நீ பாட்டுக்கோ, பார்த்தது ஒண்ணு பேசுனது ஒண்ணுன்னு இஷ்டப்படி பேசிட்டு கிடக்காத. அமைதியா வாயை மூடு.
அங்கிள் நீங்க எதுக்கு இந்த வேலைலாம் செஞ்சுட்டு இருக்கீங்க? எங்க ஆச்சி வந்து செய்ய போறாங்க, கொஞ்சம் உடம்பு டயர்டா இருக்கேன்னு உள்ள போய் படுத்தே, அதுக்குள்ள இப்படி வந்து கத்திட்டு கிடக்காங்க.
எம்மாடி, ஒரு நாள் புள்ள நீங்க எல்லாரும் எவ்வளவு வேலை செய்றீங்க, நான் இந்த வீட்டுல சும்மா தானே இருக்கேன், நான் செய்யறேன். உண்மையை சொல்லப்போனா இது ஒன்றும் அசிங்கப்படுற வேலை கிடையாது. பாத்திரம் கழுவுறதுலாம் ஒரு பெருமைப்படுற வேலை பாத்துக்கியா. நம்ம வீட்டுல தினமும் சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை கழுவி வச்சாதையா அடுத்த வேலைக்கு சோறே செய்ய முடியும். அதெல்லாம் இவளுக்கு எங்க புரிய போகுது? இதெல்லாம் ஒரு தப்பான வேலையும் கிடையாது. நான் பாக்குறேன், எனக்கு பெருமையா இருக்கு, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. பாக்குறவங்களுக்கு கஷ்டமா இருந்தா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ஏய் இங்க பாரு, அரைஞ்சன்னு வச்சுக்க, இந்த பக்கம் இருக்கிற காது அந்த பக்கம் வந்துரும். ஒழுங்கு மாதிரிதான் ஓடிடு. உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு நான் தான் அப்பவே சொல்லிட்டு வந்துட்டேன்ல. உனக்கு எனக்கு இருந்த உறவெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேட்டு நீ இந்த வீட்டு பக்கம் இல்ல, எங்கேயும் என்னை தேடி வந்துடாத. நான் என்ன வேலை வேணாலும் பார்ப்பேன், அது என்னோட விருப்பம். நீ இப்ப வெளியே போ.
அட கடவுளே, நான் காண்றது கனவா நெசமா? நீங்களும் இப்படி பேசுறீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என்னை விட்டு கொடுக்க மாட்டீங்களே. இப்ப கடைசியில வெளியே போட்டு துரத்தி விடுறீங்களே. என்னை விட்டுட்டு நீங்க இங்க வந்துட்டீங்களே.
அந்த வீட்டை விட்டு நான் வெளியே வரதுக்கு காரணமே நீ தானே. நீ பண்ண காரியம் அப்படி. இப்ப நினைச்சாலும் ஆத்திரமா வருது. தயவு செஞ்சு கிளம்பி போ. உன் முகத்தை பார்க்க எனக்கு விருப்பம் இல்ல. உன் கூட இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையே வெறுப்பாயிடுச்சு பாத்துக்க. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட உன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன், வெளியே போ.
நீங்களாக இப்படி பேசுறீங்க. ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் வீட்டுக்கு வந்துருவீங்கன்னு நினைச்சேன். இப்படி ஒரேடியா என்னை வெறுத்து ஒதுக்கிட்டீங்களே. இதுக்கெல்லாம் காரணம் இந்தா நிக்கிறாளே ஆட்டக்காரி, சதிகாரி, சண்டைக்காரி. சந்தோஷமாட்டி, என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன். என் புள்ளைய என்கிட்ட முதல்ல பிரிச்ச, இப்போ என் புருஷனையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன். என்ன நீ நினைச்ச மாதிரியே தனியால நிக்க வச்சுட்டல. இப்போ உனக்கு சந்தோஷமாடி சொல்ல.
இங்க பாருங்க அத்தை, நான் யாரையும் பிரிக்கல. நீங்களா அப்படி நடந்துக்கிட்டீங்க. அதனாலயே உங்க புருஷனும் புள்ளையும் உங்களை விட்டுட்டு பிரிஞ்சு வந்துட்டாங்க. நீங்க இனிமேட்டு மாறினாலோ அவங்க நீங்க பண்ணதெல்லாம் மன்னிக்க மாட்டாங்க. திங்கிற சோத்தையே எட்டி வச்சிருக்கீங்க. நீங்கெல்லாம் என்ன ஆளு? சே, அதை வேற நான் என் வாயால சொல்லணுமா? இதுக்கப்புறமாச்சி மனுஷியா திருந்தி வாழ்க. அடுத்து உங்க மனசை தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாதீங்க. நமக்கும் மேல கடவுள் ஒருத்தன் இருக்கான். அவன் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் கிடப்பான். பாத்துக்கிடுங்க.
என்னடி நீ நினைச்ச மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்ப நல்ல மாதிரி எனக்கே அட்வைஸ் பண்றியோ? இங்க பாரு, ஒரு நாள் இல்லாத ஒரு நாள் உன்னை பத்தி எல்லாருக்கும் தெரியத்தான் போகுது. அன்னைக்கு இருக்குடி உன் முகத்திரிய கிளிக்கு தான் போறேன். அன்னைக்கு இருக்கு உனக்கு. இன்னைக்கு வேணா நீ நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்கலாம். ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் உனக்கு இருக்கு இரு.
அதே தான் நானும் சொல்லுறேன். அத்தனை கூட பார்க்க மாட்டேன். ஒழுங்கா அமைதியா போயிடுங்க. இம்புட்டு நாளா உங்களுக்கு அடங்கி ஒடுங்கி நல்ல மருமகளா இருக்கணும்னு நினைச்சு நீங்க பேசுற பேச்செல்லாம் ஏத்துக்கிட்டு அமைதியா இருந்தேன். ஆனா அதே மாதிரி பாத்துக்கிட்டு பேசாம இருப்பேன்னு மட்டும் இனி கனவுல கண்டாதீங்க. நீங்க பண்ண காரியத்துல உங்க புருஷனை உங்க பிள்ளையும் வெறுத்து ஒதுக்கிட்டாங்க. இனிமேட்டு நாளா யாரு சொல்லுங்க பாப்போம். நான் வேற ஒரு வீட்டுல இருந்து வந்த பொண்ணு. உங்களை மேல பாசம் காட்டுறதுக்கு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்க ஒழுங்கா இருந்தா நானும் ஒழுங்கா இருப்பேன். நீங்க ஒழுங்கா இல்லைன்னா நானும் இப்படித்தான் உங்க மேலே ஏறி ஏறி மிதிப்பேன்.
என்னடி சொன்ன?
தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு மரியாதை. உங்க புள்ள இன்னும் வரல, வந்தாருன்னு வச்சுக்கோங்க, நல்ல வண்டி வண்டியா கேட்பாரு. அன்னைக்கு நாங்க வீட்டுக்கு வந்தப்போ எங்களை நிக்க வச்சு எப்படி கேள்வி கேட்டீங்க, அதை விட டபுள் மடங்கே கேள்வி கேட்பாரு. பரவாயில்லன்னா இங்க நில்லுங்க, இல்லாட்டி அவர் வந்து பாக்குறதுக்கு முன்னாடி இங்கிருந்து கிளம்புங்க.
என்னங்க கண்டவள என்னைய பார்த்து காரி துப்பிட்டு கிடக்கா, நீங்க கம்முன்னு உட்காந்துருக்கீங்க. இப்ப முடிவா கேக்குறேன், என்னோட கிளம்பி வருவீங்களா மாட்டீங்களா?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னமோ பாசம் இருக்கிற மாதிரி பேசுறது பாரு.
முடியாதுடி, நான் என்ன வேலை வேணாலும் பார்ப்பேன், அது என்னோட விருப்பம். நீ இங்க வந்து சண்டை போற வேலை வச்சுக்காத. எனக்கு என் புள்ளையும் மருமகளும் தான் முக்கியம். வயசான காலத்துல இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச காலமும் நிம்மதியா வாழணும்னு ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு என்னோட சேர்ந்து வாழ்றேன்னு வந்து என் வாழ்க்கையை கெடுத்துறாத. கிளம்பி இங்கிருந்து.
நீங்க இப்படி பேசுறீங்கன்னா கொஞ்சம் கூட நினைக்கல. போறேன் போறேன்.
அங்கிள், ஏன் அங்கிள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு இடத்துல அமைதியா உட்காருங்க, எங்களுக்கு அதுவே போதும். நீங்க எந்த வேலை செய்யவும் வேண்டாம். வயசான காலத்துல ஆபரேஷன் பண்ணிருக்க உடம்பு இப்படி எல்லாம் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல.
அது இல்லம்மா, நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு ஒரு ஒத்தாசி பண்ணலாமென்ட்டே வந்தேன். ஆனா அது இப்படி போய் முடியும்னு நினைக்கல.
நீங்க ஒரு ஒத்தாசி பண்ண வேண்டாம், உள்ள போய் உட்காருங்க, எங்களுக்கு அதுவே போதும். உங்க புள்ள மட்டும் இதெல்லாம் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, என்னை என்னென்ன பேச்சு பேசுவாருன்னே தெரியாது. இப்போ யாச்சும் அத்தை ஏதோ கொஞ்சம் நெஞ்சு பேச்சு பேசி அமைதியா போயிட்டாங்க. உங்க புள்ள வந்தாருன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் என்னைய கடையே வைக்க விட மாட்டாரு. பேசாம அமைதியா இருக்கு அங்கிள், இந்த வேலையெல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம். ஒரு நாள் புள்ள பாத்திரம் கழுவாம கடந்தாலும் பரவாயில்லை, நீங்க இதெல்லாம் செய்ய வேண்டாம், அமைதியா இருங்க.
சரிம்மா, என்னால உங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு உதவியா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஏதாச்சும் ஒரு வேலையா இருந்தா சொல்லு, கண்டிப்பா நான் செய்கிறேன். எவ்வளவு நாளைக்கு தான் வீட்டுல எந்த வேலையும் செய்யாம வெட்டியா இருக்க முடியும்னு சொல்லு பாப்போம். வெறுப்படிச்சு போய் தான் இந்த வேலை செய்யலான்னு வந்தேன். ஆனா ஒண்ணு சொல்லுதே, உன் அத்தைக்காக அவ பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காத சொல்லிவிட்டேன்.
அத்தை பேசுறது இன்னைக்கு நேத்தாவே பேசுறாங்க, அவங்க எப்பவுமே அப்படித்தானே. அதெல்லாம் விடுங்க, இந்த வேலை நானே பாத்துக்கிறேன், நீங்க போய் உள்ள படுத்து ரெஸ்ட் எடுங்க போங்க.
ஆமாடி, ஏற்கனவே உனக்கே உடம்பு வலியில டயர்டா கிடக்க. நான் ஒரு நாளைக்கு இந்த பாத்திரத்தை கழுவுறேனே, நாளையில இருந்து வேணா நான் பார்க்காம இருக்கேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு இந்த பாத்திரத்தை கழுவுறேன், நீ போய் படுத்துக்க.
ஐயோ வேண்டாம் அங்கிள், சொன்னா கேளுங்க.
சரிம்மா, உன் அத்தை பேசுனது எதுவும் மனசுல வச்சுக்காத, சரியா? நான் போறேன்.
இந்த அங்கிள் வேண்டாத வேலையெல்லாம் பாக்குறாரு. இவர் வேலை செய்யறன்ற பேருல ரோட்ல போற வரவங்களா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் மட்டுக்கு வயசான காலத்துல இந்த மனுஷனை போட்டு எப்படி வேலை வாங்குறா பாருன்னு எல்லாரும் என்னத்தான் குறை சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் நிம்மதியா படுக்கலாம்னு அசந்து கண்ணு முடனே அதுக்குள்ளார இந்த அத்தைக்காரி வந்து கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. அந்த வீட்டுல தான் நிம்மதி இல்லைன்னு இங்க வந்தா இங்கேயும் நிம்மதி இல்லை. காத்தடிக்கிற மாதிரி திரும்புற திசையெல்லாம் இந்த அத்தை குரலா கேக்குது. இந்த பாத்திரத்தை வேற இப்ப கடைசியில நான் தான் கழுவணும் போல இருக்கு. பேசாம வேலையோட வேலையா அப்பயே முடிச்சு போட்டுருந்துக்கலாம். வேலை செஞ்ச அலுப்பும் தெரியாம இருந்திருக்கும். அதை விட்டுவிட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு போட்டுவிட்டு போய் படுத்தது தப்பா போச்சு. இப்ப வேலை செய்யவே மனசு வரமாட்டேங்குது.